அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் சமீபத்தில் என் வீடியோக்களில் நான் சொல்லியிருந்த சவுதி அரேபியாவிட இன்டெலிஜென்ட் மற்றும் இஸ்ரேல்ட மோசாட், அமெரிக்காட CIA மூணும் சேர்ந்து சவுதியில் உள்ள வந்து கொண்டு முக்கியமான வந்து கொண்டு ஒரு இடத்துல வந்து வச்சு யமனில் உள்ள ஹவுதிகள்ட வந்து கொண்டு பேலஸ்டிக் மிசைல் ஏவுதளங்கள் மற்றும் ட்ரோன் தளங்கள் வந்து அடங்கலாக பல ஆயுத வந்து நிலைகளை வந்து கொண்டு வேவு பார்த்த வந்து விஷயம் உண்டு, செய்தி உண்டு. இதன் அடிப்படையில் இந்த செய்திகளை வந்து வச்சு இவங்கள்கிட்ட வந்து யமனில் உள்ள வந்து கொண்டு மினிஸ்டர்ஸ்மார்கள் வந்து தங்குற இடங்கள், சூப்பர் மார்க்கெட் வந்து தொட்டு வந்து கொண்டு அவங்கள்கிட்ட பல நிலைகள் வந்து கொண்டு வேவு பார்க்கப்பட்டிருந்து இந்த மூணு வந்து நாடுகள்ட உளவு பிரிவுகளும் கூட்டாக வந்து ஒன்றிணைந்து இதனால் வந்து கொண்டு யமனில் உள்ள வந்து கொண்டு ஏதாவது சரி வந்து கொண்டு ஹவுதிக்கள்கிட்ட வந்து நிலைகளை இவங்களால் கண்டுபிடிச்சதுக்கு ஏற்பட்டோண்டு ஏழுமாயினோன்னு சொல்லி வந்து கேட்டால் அதுதான் வந்து இல்லாதது. இஸ்ரவேல் மீது வந்து ஹவுதிக்களால் வந்து கொண்டு நடத்தப்படுற தாக்குதலை வந்து கொண்டு அமெரிக்காவாலேயோ இஸ்ரவேலாலேயோ வந்து முறியடிச்சதுக்கு இயலாத வந்து நிலையில இஸ்ரவேலுக்கு வந்து ஹவுதிக்கள்ட தாக்குதல் பாரிய வந்து கொண்டு அழிவுகளை வந்து உண்டு பண்ணியிருந்தேன். இதிலிருந்து இஸ்ரவேலை பாதுகாக்கணும்னு சொல்லி ரீதியில தான் இஸ்ரவேல்ட உற்ற நண்பன் சவுதி அரேபியா வந்து சல்மானும் சரி அமெரிக்காவும் சரி வந்து கொண்டு சேர்ந்து இப்படியாப்பட்ட வந்து கொண்டு வேவு பாக்கிய வந்து நிலைமைகளை வந்து கொண்டு உண்டு பண்ணியிருந்தது. ஹவுதிக்கள்ட வந்து தாக்குதல் வந்து கொண்டு அமெரிக்கா மட்டுமல்ல இஸ்ரவேல் மட்டுமல்ல ரெட் சீல வந்து கொண்டு அவங்களோட காகோ ஷிப் தொட்டு அமெரிக்காட வந்து கொண்டு யுத்த கப்பல்கள் மீதும் வந்து பாரிய தாக்குதல்களை உண்டு பண்ணியிருந்தது. இதன் அடிப்படையில் இந்த நிலையில தான் வந்து சவுதி வந்து கொண்டு யமன் மீது வந்து தரைப்படை ரீதியான வந்து ஒரு தாக்குதல் ஒன்றுக்கு வந்து திட்டம் தீட்டி நேற்று முன்தினம் வந்து கொண்டு அந்த தாக்குதல்கள் வந்து கொண்டு நடத்தப்பட்டு யமன் ஹவுதிக்கள் நடத்திய எதிர் தாக்குதலில் வந்து கொண்டு சவுதியினுடைய வந்து கொண்டு பல இராணுவ வீரர்கள் மரணம் அடைஞ்சிருக்கிற. வந்தவன்கள் வந்து கொண்டு ஓடுறதுக்கு இடம் இல்லாம தண்டை வந்து கொண்டு உசுரை பாதுகாத்து கொண்டு அந்த இடத்தை விட்டு வந்து கொண்டு ஓடின வந்து நிலைகளை சவுதிக்கு வந்து உண்டு பண்ணியிருக்கிற. யமன் ஹவுதிக்கள்னு சொல்றது அமெரிக்கா இஸ்ரவேல் மீது வந்து கொண்டு தாக்குதல் நடத்தி அந்த அவங்களுள்ள விமான எதிர்ப்பு அமைப்புகளாலே வந்து கொண்டு யமன் ஹவுதிக்கள்ட வந்து மிசைல்களை வந்து தடுக்கிறதுக்கு இயலாத வந்து நிலையில பாரிய வந்து தோல்வி கண்ட வந்து இரு நாட்டு வந்து இராணுவமாக வந்து கொண்டு இந்த ஆக்கிரமிப்பு இராணுவமும் அமெரிக்க இராணுவமும் வந்து கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில தான் சக நண்பர் வந்து கொண்டு சவுதியிட உதவியோட இஸ்ரவேலை பாதுகாக்கணும்னு சொல்லிய ரீதியில யமன் தெற்கிலேயும் வந்து கொண்டு துபாயும் வந்து கொண்டு இவங்களுக்கு வந்து உறுதுணையாக துபாயினுடைய கூலிப்படைகளை வச்சும் யமன் ஹவுதிகள் மீது தாக்குதல் நடத்தினத்துல அந்த கூலிப்படைகளுக்கு எதிரான வந்து கொண்டு யமன் ஹவுதிகளோட தாக்குதலும் பாரிய வந்து சேதத்துக்களை வந்து உண்டு பண்ணியிருக்கிற. இந்த அடிப்படையில காசாவாழ் மக்களுக்காக வேண்டி ஹவுதிகள் செய்கிற வந்து கொண்டு இந்த உதவிகள் யாரும் மறக்கிறதுக்கு வந்து இயலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்றவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.